முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களில் சில மாயம். வடக்கு ரயில் சேவை தொடர்பான அறிவித்தல். இலங்கையின் முக்கிய பகுதிகளில் 65 மணி நேர நீர்வெட்டு. புதிய அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்க தயார், அமெரிக்கா தெரிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் ஆணை கிடைக்கும், சஜித் நம்பிக்கை. போலீசார் தொடர்பில் அனுர அரசின் அதிரடி நடவடிக்கை. தொடர்ச்சியாக அதிகரிக்கும் தங்கத்தின் விலை. லெபனானில் வாழும் இலங்கையர்களுக்கு உதவ தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களில் சில மாயமாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றதன் பின்னர் முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்நிலையில் குறித்த பணிப்புரைக்கமைவாக கையளிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து மாயமான முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு ரயில் மார்க்கத்தில் ரயில்களை இயக்குவது தொடர்பாக அமைச்சர்கள் மற்றும் செயலாளர்களுடன் கலந்துரையாடியதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மகவ மற்றும் அனுராதபுரத்திற்கு இடையிலான ரயில் மார்க்க பகுதி நவீனமாக்கல் காரணமாக மூடப்பட்டிருந்தது. இந்நிலையில் மீண்டும் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக தேர்தல் கடமைகளுக்காக வரும் உத்தியோகத்தர்களுக்கும் கிராமங்களுக்கு செல்லும் மக்களுக்கும் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நோக்கில் அந்த மார்க்கம் திறக்கப்பட்டது. அதன்படி 19, 20, 21, 22 ஆகிய தினங்களில் கொழும்பு கோட்டையில் இருந்து காங்கேசன்துறை வரை பல விசேட ரயில் சேவைகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் குறித்த மார்க்கத்தில் வழமையாக ரயில் சேவைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில் மார்க்கத்தின் சமிஞ்சை அமைப்பை நவீனப்படுத்துவதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்ட போதிலும் அதற்கான ஏற்பாடுகள் அங்கீகரிக்கப்படாததே இதற்கு காரணம் என ரயில்வே திணைக்களத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மகவையிலிருந்து அனுராதபுரம் வரை 47 ரயில்வே கடவைகள் உள்ளதுடன் 15 ரயில்வே கடவைகள் பிரதான வீதிக்கு குறுக்கே அமைந்துள்ளன. அவற்றில் 9 ரயில்வே கடவைகள் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் உள்ள பிரதான வீதிகளை கடப்பதனால் பிரதான வீதிகளின் குறுக்கே அமைந்துள்ள ரயில்வே கடவு பாதைகளில் ரயில் அந்த வழித்தடத்தில் இயங்க தொடங்கினால் பாதுகாப்பு கடவைகளை இயக்குவதற்கு பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய ரயில்வே கடவைகளுக்கு எச்சரிக்கை பலகைகளை நிறுவ வேண்டிய தேவையுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதன் காரணமாகவே ரயில்வே சேவை மீள ஆரம்பிக்கப்பட்டாலும் மகவ மற்றும் அனுராதபுரத்திற்கு இடையிலான 22 தினசரி ரயில் சேவைகளையும் முன்னெடுக்க முடியாது என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளதுடன் சமிஞ்சை அமைப்பு நவீனப்படுத்தி மீண்டும் ரயில் சேவைகளை ஆரம்பிக்க 4 மாதங்களுக்கு மேலாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தை எதிர்வரும் 27ஆம் தேதி நள்ளிரவு முதல் நீரை வெளியேற்றச் செய்ய மகாவலி அதிகார சபை திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாக கண்டி மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளுக்கு 2 நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என அதிகார சபை தெரிவித்துள்ளது. பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தில் 2 வருடங்களுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் பராமரிப்பு பணிகளுக்காக நாளை நள்ளிரவு முதல் நீர் வெளியேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. ரஜரட்ட பிரதேசத்தில் விவசாய பணிகள் இந்த நாட்களில் முடிவடைந்ததாலும் இந்த நாட்களில் நீர்த்தேக்கத்தின் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி நீர்த்தேக்கத்தில் தேங்கியுள்ள நீர் விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு திறந்துவிடப்பட உள்ளது. நீர்த்தேக்கம் வெற்றிடமாக உள்ளதால் மகாவலி ஆற்றில் விளையாடுவதற்கோ மீன்பிடிப்பதற்கோ செல்வதை தவிர்க்குமாறு பிரதேசவாசிகளை மகாவலி அதிகார சபை கோரியுள்ளது. பொல்கொல்ல நீர்த்தேக்கம் காலி செய்யப்படுவதனால் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் கண்டி மற்றும் பொல்கொல்ல நீர் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு நீர் விநியோகம் இல்லாததால் பல பிரதேசங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர் வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி சனிக்கிழமை காலை 1 மணி முதல் செப்டம்பர் 30ஆம் திகதி மாலை 6 மணி வரை 65 மணி நேர நீர் மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாநகர சபை ஹாஸ்பத்து, வாததும்பர மற்றும் அக்குரணை நீர் விநியோக அமைப்புகள், குண்டாலசாலை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட ராஜவெல்ல, ஸ்ரீமல்வத்த, அம்பிட்டிய, அமுனுகம, ஹந்தானம் மற்றும் வலலையில் இருந்து நீர் விநியோகிக்கும் மாவத்தை பகுதிகளுக்கும் நீர் விநியோகம் தடைபடவுள்ளது. புதிய அரசாங்கத்தின் கீழ் இலங்கை மக்களுக்கு நிலையானதொரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக ஆதரவு வழங்குவதில் உறுதியாக உள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. புதிய அரசாங்கத்தின் கீழ் இலங்கை மக்களுக்கு நிலையான எதிர்காலத்தை உருவாக்க அமெரிக்கா தொடர்ந்தும் ஒத்துழைக்கும். 2024 ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக அறிக்கையொன்றை வெளியிட்ட அமெரிக்கா செனட் வெளியுறவு குழு தலைவர் 2022ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பொருளாதார நெருக்கடியை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு புதிய அரசாங்கத்திற்கு உள்ளதாக கூறியுள்ளார். மேலும் ஆளுகை, ஊழல் எதிர்ப்பு, மனித உரிமைகள் மற்றும் கடந்த கால அநீதிகளுக்கான பொறுப்புக்கூறல் ஆகியவற்றில் உண்மையான முன்னேற்றத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அந்த பணியை புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அரசாங்கம் எதிர்கொள்ளும் என்றும் நம்புவதாக பென்ஹார்டின் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜனநாயக மற்றும் பொருளாதார ரீதியாக நிலையான எதிர்காலத்தை நாடுவதற்கு இலங்கை மக்களுக்கு ஆதரவளிப்பதில் அமெரிக்கா உறுதியாக உள்ளதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலூடாக ஆளும் அதிகாரத்தை மக்கள் எனக்கு வழங்குவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையை ஏற்கிறேன். பொது தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராகி வருகின்றோம். ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியாகவே பயணம் தொடரும். முற்போக்கு சக்திகள் எம்முடன் கைகோர்க்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போலீசாருக்கு எதிராக புதிய அரசாங்க நடவடிக்கை எதுவும் எடுக்காது என பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். போலீசாரின் சில நடவடிக்கைகள் தொடர்பாக பழைய தவறான கலாச்சாரத்தை சமகால அரசாங்கத்தின் அமைச்சர்கள் எவரும் திருத்த மாட்டார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சு பதவி இன்று பொறுப்பேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். போலீஸ் தரப்பில் இதுவரை நடந்த தவறுகள் சரி செய்ய போலீசாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். அரசியல் அழுத்தங்களினால் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் நியமனம் இனிமேல் இடம்பெறாது எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் தொடர்பில் உரிய அதிகாரிகள் துரிதமாக தீர்வுகளை வழங்குவார் என நம்புவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். போலீசார் மீது மக்களுக்குள்ள நம்பிக்கை உடைந்து அரசியல் தலையீடுகள் நிறுத்தப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ மட்டத்தில் பதவி உயர்வுகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் எதிர்காலத்தில் அரசியல் தலையீடுகள் இடம்பெறாது எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹெரத் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு செட்டியார் தெருவின் விலை நிலவரங்களுக்கு அமைவாக தங்கத்தின் விலையானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று அதிகரித்துள்ளது. அதன்படி 24 கரட் தங்க பவுன் 2,15,000 ரூபாவாகவும் 22 கரட் தங்கம் ஒரு பவுன் 1,98,500 ரூபாவாகவும் காணப்படுகின்றது. நேற்றைய தினம் 24 கரட் தங்கம் ஒரு பவுன் 2,13,000 ரூபாவாகவும் 22 கரட் தங்கம் ஒரு பவுன் 1,96,500 ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை உயர்வடைந்துள்ளமையினால் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை நகைகள் விற்பனையாளர்கள் சங்கத்தின் பொருளாளர் ஆர். பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச சந்தையில் இன்று ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 2,659.64 அமெரிக்க டாலர்களாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் முரண்பாடு அதிகரித்து வரும் நிலையில் அங்குள்ள இலங்கையர்களுக்கு உதவும் வகையில் துரித தொலைபேசி இலக்கங்களை அந்நாட்டிலுள்ள இலங்கை தூதரகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. லெபனானின் தெற்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல் நடாத்தி வரும் நிலையில் இதனால் 558 பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு சுமார் 1500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் லெபனானில் தற்போது பெரும் பதற்றமானதொரு சூழல் நீடித்து வரும் நிலையில் அங்குள்ள இலங்கையர்களுக்கு உதவும் வகையில் துரித தொலைபேசி இலக்கங்களை அந்நாட்டிலுள்ள இலங்கை தூதரகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதற்கிணங்க முதலாவது செயலாளரான சனத் பாலசூரியவை தொடர்பு கொள்ள 009617038 6754 என்ற தொலைபேசி இலக்கத்தையும், மூன்றாவது செயலாளரான பிரியங்கனி திசநாயக்கவை தொடர்பு கொள்ள 00961815499162 என்ற தொலைபேசி இலக்கத்தையும் தூதரகம் அறிமுகம் செய்துள்ளது. மேலும் மொழிபெயர்ப்பாளர்களுக்கான தொலைபேசி இலக்கமாக 0096181363894 என்னும் இலக்கமும் லெபனானில் உள்ள இலங்கை தூதரகத்தினால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.